மரணித்து போன மனிதம். இன்று அதிமுக யாருடன் கூட்டணி, திமுக யாருடன் கூட்டணி என தொலைக்காட்சிகளில் விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கும் அதே சமகால பொழுதுகளில் தான் ஒற்றை வரி செய்தியாக கடந்து செல்லப்படுகிறது பொள்ளாச்சி விடயம். கடந்த 2012ஆம் ஆண்டு தொடக்கம் 7 வருடங்களுக்கு மேலாக இந்த பொள்ளாச்சி விடயம் நடந்தது என்பதுதான் ஓர் வேதனைக்குரியமான விடயம். இன்று ஒரு பெண் தைரியமாக வந்து புகார் செய்த காரணத்தால் தான் இன்று அத்தனை விடயங்களும் இன்று வெளியில் வந்துள்ளது. அதுவும் ஆளும் தரப்பால் இன்று மறைக்கப்பட்டதற்கு பல்வேறு முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. பல நூறு பெண்களுடைய வாழ்க்கையிலே சீரழித்து சின்ன பின்னமாக்கிய வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஒரு மரணித்த மனிதமாகத்தான் இன்றைய நிகழ்வு பார்க்கப்படுகிறது. அண்ணா பெல்ட்டால அடிக்காதீங்கோ அடிக்காதீங்கோ நான் கலட்டுறேன் என ஆடைகளை கலட்ட அந்த கஜவர்கள், அந்த வெறி நாய் பிடித்த ஓநாய் கூட்டங்கள் சொல்கின்ற பொழுதே நாமெல்லாம் செத்து மடிந்து போகின்றோம். இது ஆளும் தரப்பால் என்று அவர்களை காப்பாற்றுவதற்கு பல்வேறு சதி முயற்சிகளும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்பது உண்மை. இது முற்றுமுழுதாக சமூக வலைத்தளங்களுடைய வரவுதான் இதற்கு காரணமாக இருக்கலாம். சிலர் சொல்கிறார்கள், பெண்ணியம் இந்த இந்த பெண்களை சரியாக வளர்க்கவில்லை, பெண்களை சரியாக வளர்த்திருந்தால் இந்த பெண் இப்படி போயிருக்க மாட்டார்கள் என்று பல காரணம் சொல்லலாம். ஆனால் இதே 6, 7 செய்த ஆண்களை சரியாகத்தானே நீங்களும் வளர்க்கவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதே நாங்கள் பெண்ணியம் பேசிக்கொண்டிருக்கின்ற நாங்கள் பெண்களை மட்டும் சரியாக வளர்த்தால் காணாது, அதே ஆண்களையும் இங்கு சரியாக வளர்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எத்தனையோ பெண்கள் ஏமாற்றி அங்கே கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். பண்ணை வீடு என்று சொல்லப்படுகின்ற, அதாவது ஆளும் தரப்புக்கு சார்பாக இருக்கின்ற இடங்களில் தான் இப்படியான விடயங்களும் எல்லாம் நடந்தேறி இருக்கின்றன. சமூக வலைத்தினுடைய வரவு போலி ஃபேக் ஐடின்னு சொல்லப்படுகின்ற போலி முகநூலாக சட்டிங்கள் என்று பல்வேறு விதமாக இன்று பெண்களை மையப்படுத்தி சீரழிப்பதற்கு ஒரு கூட்டம், ஒரு வெறிநாய் கூட்டம் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றது. இது பெண்களுக்கான பதிவல்ல, இது ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கான பதிப்பு. இந்த வெறிநாய் கூட்டங்கள் இவ்வாறு 1100க்கும் மேற்பட்ட காணொளிகளை அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்கள். பல நூறு பெண்களுடைய வாழ்க்கையிலே சிக்கி சீரழித்து சின்ன பின்னமாக்கி வைத்திருக்கிறார்கள். வார்த்தைகளால் சொல்ல முடியாத அந்த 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 காணொளியில் இருப்பது அவ்வளவு மோசமாக இருக்கின்றது.
இதற்கு எல்லாம் ஒரே தண்டனை தான் கொடுக்க வேண்டும். அதி உச்சப்பட்ட தண்டனை கொடுக்க வேண்டும். இனி ஒரு சம்பவம் இப்படி நடக்காமல் இருப்பதற்கான அத்தனை சம்பவங்களையும் கொடுக்க வேண்டும். ஆனால் என்ன, இன்று Pollachi பற்றி பேசிக் கொண்டிருக்கும் நாம் வருகின்ற வாரம் ஏதோ ஒன்று வரப்போகிறது, ஏதோ ஒரு புதிய நியூஸ் ஒன்று வரப்போகிறது, கூட்டணி பற்றி வரப்போகிறது, தேர்தல் வரப்போகிறது என்று அங்கு நாங்கள் அப்படியே எங்கள் திசை மாறிக்கொண்டு நாங்கள் சென்று விடுவோம். மறதி ஒன்றுதான் நம் தேசிய வியாதியாக நாங்கள் இதை கடந்து விடுகின்றோம். ஆக இதுக்கு ஒரு நீதி கிடைக்கும் வரை நாங்கள் தொடர்ச்சியாக எதற்காக குரல் கொடுக்க வேண்டிய தேவை உள்ளது. சமூக வலைத்தளத்தில், அதாவது இந்த கைத்தொலைபேசியினுடைய வரைவு தான் இவ்வளவுத்துக்கும் பல்வேறுபட்ட நிகழ்வுகளுக்கு காரணமாக இருக்கின்றாலும் கூட நாங்கள் அதை பாவிக்கின்ற முறையில் அதை நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்பதும் இங்கே முக்கியமான விடயமாக கருதப்படுகின்றது. குறிப்பாக பெண்கள் இந்த கைத்தொலைபேசியை பாவிக்கின்ற போது மிக வலு அவதானமாக பாவிக்க வேண்டிய தேவை கட்டாயம் உள்ளது என்பதை நாங்கள் இங்கே முக்கியமாக கூறப்பட வேண்டிய ஒரு விடயம். Pollachi நீதி கிடைக்கும் வரை தொடர்ச்சியாக குரல் கொடுத்து போராடுவோம். நன்றி.